ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது காட்சியின் வாயிலாக பலவிதமான நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஜோதிட நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி வரிசையில் வார பலன்கள், மாத பலன்கள், என்னென்ன சிறப்பாக ஆன்மீகத்தில் விரதங்கள், இந்த மாதிரிலாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால், நவகிரகத்தில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம், அதிக பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். சாதாரண விஷயம் இல்லை. இந்த 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நன்மை பெறக்கூடிய ராசிகள் அதிக நன்மைகளை பெறலாம். அதே சமயம் தீமை பெறக்கூடிய ராசிகளும் அதிகமான தீமைகளையும் பெறலாம். அதாவது மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த குரு, செவ்வாய், புதன் இவங்க மாதிரிலாம் போனால் போகட்டும், அளவாக அடிப்போம் அப்படின்லாம் சனி எப்போவுமே இருக்க மாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் கட் அண்ட் ரைட், இப்படின்னா இப்படித்தான் இருக்கணும். நன்மைனா என்ன மாதிரி நன்மை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, தீமைனா என்ன மாதிரி கெடுதல் பண்ணி நொந்து நூலாகிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி. அதனால தான் அவருக்கு அதிகப்படியான வருஷங்களும் கொடுத்துருக்காங்க. அதாவது மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சியாகுது. சூரியன் ஒரு மாத காலத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார். சந்திர பகவான் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறார். செவ்வாய், புதன், சுக்கிரன் 40 நாள் 45 நாளில் பயிற்சி ஆயிரு. சனி பகவான் மட்டும்தான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது 1.5 வருஷம், குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறாங்க. அதில் இருக்கிற 9 கிரகங்கள்லேயே அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பகவான் தான். அப்பேற்பட்ட இந்த சனி பகவானாகப்பட்டவர் வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள், 29/3/2025 மார்ச் வந்துடுது. 29/3/2025 சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன விதமான நன்மைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிறதா இதில் பார்க்கணும். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்தினால் எல்லாமே சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்லக்கூடாது. சனைஸ்சரன், சனைகி ப்ளஸ் சரண், சனைஸ்சரன் பேர். ஏன்னா சனைஸ்சரன் அப்படின்னா சனைகி அப்படிங்கிற வார்த்தைக்கு மெதுவாக, மெல்ல, ஸ்லோ அப்படிங்கிற அர்த்தம். சரண் அப்படின்னா நடப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது மெதுவாக நடப்பவன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஊனமானவர், பின்னபாதம், மந்தகதி, சோம்பேறித்தனம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. எப்போவுமே சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, இயங்க முடியாமல் தடுமாறுறது, இதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் அதிபதி. அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார். அதனால தான் மெதுவாக நடக்கக்கூடியவர். ஒரு கால் அவருக்கு கிடையாது, ஹேண்டிகேப்டு மாதிரி அவர். அப்போ சனைஸ்சரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே யமராஜா, யமாகிரஜாய, யமனுக்கு தம்பி, கூட பிறந்தவர், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கெட்ட பலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி. நல்லா தெரிஞ்சுக்கிறதுனால தான் சனியை கண்டால் எல்லாம் பயந்துக்கிறது. குரு பகவான் நன்மை தரக்கூடியவர். பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை. ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி விதமான நன்மைகள் ஏற்படும். சனியை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடாது, சைடில் நின்று தான் கும்பிடணும். பலவிதமான இன்னல்களை தர. சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து மூன்றாம் இடம், 3, 6, 11 இந்த இடங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்பேற்பட்ட இந்த சனி பெயர்ச்சி நான் சொல்லக்கூடிய தினத்தில் நடக்குது, மார்ச் 29 நடக்குது. நம்ம 12 ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகள், யார் ஜாகிரதையாக இருக்கணும், யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும். அது போக என்ன இதில் விசேஷம்னா, நான் சொல்கிற மாதிரி இது கோச்சார பலன்கள், பொதுவான பலன்கள் தான். இது வந்து பொதுவாக அந்தந்த ராசிக்கு உண்டானது. அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தால் இந்த சனி பெயர்ச்சி நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம். பொதுவாக இந்த சனி பகவானை பிரீதி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அவருக்கு விசேஷம். இந்த சங்கு மலர் அப்படிங்கிற புஷ்பம் அவருக்கு விசேஷம். அதே மாதிரி நீலவர்ணமான வஸ்திரங்கள், ப்ளூ கலர் அப்படிங்கிற கலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, நீலக்கல் இதெல்லாம். எள் அப்படிங்கிறது அவருக்கு பிடிச்ச தானியம். மேற்கு திசை அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒரு திசை. இந்த மாதிரி ஹேண்டிகேப்டு ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அவர் திருப்தி அடைகிறார். நிறைய சொல்லலாம். சனி பகவான் அப்படின்னு எடுத்தால் ஆயுள் காரகன், ஒருத்தனுடைய ஆயுளுக்கு அதிபதி சனி பகவான். அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill வச்சுருக்கிறவங்க, பெட்ரோல் எண்ணெய் வித்துக்கள், ஒரு தோல் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், சோஃபா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க, ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரிக்கெல்லாம் அவரது அதிபதி. லெதர் ஒர்க் அதுக்கு அவரது அதிபதி. ரப்பர் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க அதுக்கு அவரது அதிபதி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளம், உரங்கள், ரசாயனங்கள், அணு ஆயுதங்கள், பூச்சி மருந்துகள், பில்டிங் மெட்டீரியல்ஸ், அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள், டிராவல்ஸ், இந்த மாதிரி வண்டி சம்பந்தமான அனைத்து துறை, இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான்.
அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 மார்ச் மாதத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போறார். அந்த வகையில் 2.5 வருஷம் கழிச்சு இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போறார். போகும் பொழுது மகர ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார்? உங்களுக்கு ராசிநாதன் தான் இருந்தாலும் இவ்வளவு நாளாக ஏழரை சனி அப்படிங்கிறதுல பீடிக்கப்பட்டிருந்த தாங்கள் விடுபடுகிறீர்கள். ஏழரை சனி விடுது உங்களை விட்டு. அப்பாடா, பட்ட கஷ்டங்கள் இவ்வளவா, இவ்வளவு வேதனையா, அளவிட முடியாத துன்பம், பாதச்சனி, ஜென்மச்சனி, இந்த மாதிரிலாம் பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபடுறீங்க. எந்த துறையில் இருந்தாலும் கஷ்டம், படிப்பில் கஷ்டம், வேலையில கஷ்டம், வீட்டில் அவமானம், பொருளாதாரத்தில் பிரச்சனை, நொந்து நூலாயிட்டேன், எப்படா முடியும்னு காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய முழு பலனும் முழு அனுகிரகத்தையும் அத்தனையும் உங்களுக்கு முழுதாக வாரி வர 100க்கு 100% உங்களுக்கு மட்டும் கொடுக்குறார். பெயர்பட்ட ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு இப்போ வருது. ஹாப்பியாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், பிறருக்கு உதவி செய்யலாம். அந்த அளவு நமக்கு வருமானங்களும் பொருளாதாரங்களும் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறது நடக்கும். எக்ஸாம் எழுதின மாணவர்கள்லாம் பயந்து கொண்டு எழுதியிருப்பார்கள். அவங்க எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வந்து சேரும். ஐயோ நானா இவ்வளோ மார்க்கா அப்படின்னு ஒரு ஆச்சரிய தக்கப்படக்கூடிய அமைப்பில் இந்த பயிற்சி இருக்கு. மிகச்சிறப்பு. அவன் இருக்க மாட்டான், தேர மாட்டான், முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சவன் எந்திரிச்சு உட்காந்து வருவான். மிராக்கலான விஷயங்கள்லாம் நடத்துவார். எது நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அதை நடத்துவார். இதனுடைய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அந்த காலத்திலேயே பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதி வைத்துவிட்டு சென்றதுதான் இந்த ஜோதிட அரிச்சுவடி. இந்த ஜோதிட நூல்களிலிருந்து எடுத்து விளக்க உரையாகத்தான் நான் உங்களுக்கு இந்த பலன்களை சொல்கிறேன். இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3வது இடம், 6வது இடம், 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் சனி பகவான் நன்மை செய்கிறார். அப்பேற்பட்ட இந்த 3ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது என்ன நன்மைகளை செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்தானம், புதிதாக இடம். ஸ்தானம்னா இடம், வீடாக இருக்கலாம், புது வீடு வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் வாங்கலாம், இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டலாம், நிலம் வாங்கலாம், மனை வாங்கலாம், பூமி வாங்கலாம், விவசாய இடம் வாங்கலாம். எடுத்தோடனே அதான் போடுறது. ஸ்தானம் உண்டாகும். வேலைக்காரர்கள் அமைவார்கள், ஏவல் ஆட்கள் அமைவார்கள். உட்கார்ந்த இடத்துல அதை எடுத்துன்னு வா, அதை எடுத்துன்னு வா, அதை பண்ணு, ஏவல் பண்ணலாம் வேலைக்காரர்கள்.
லாபம் உண்டாகும், தனங்கள் உண்டாகும். நமக்கு பல பேர் பரிவாரங்களாக பின்னாடி நம்ம போனால் 10 பேர் கூட நடப்பாங்க, நம்ம பேச்ச 10 பேர் கேட்பாங்க, நம்மளுடைய சொல்லுக்கு காத்துன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. ஒன்று தமிழால் எடுத்துட்டு வேணா ஐயா நான் போகிறேன் நீ போன ஓடுவாங்க, யாரோ ஒருத்தன் போங்கடா ஏன்டா அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நம்ம இருப்போம். இதே கடந்த 2.5 வருஷம் நாம் போய் இன்னொருத்தனுக்கு எடுத்துன்னு வந்துருக்கோம். இப்போ அது மாறுது, நல்லா தெரிஞ்சுக்கணும். சௌபாக்கியம் சௌக்கியம் உண்டாகுது, உடல் நலம் சீராகுது, சகல விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்கள், அனிமா கரிமா லகிமா பிராப்தி பிராகாமியம் ஈசித்வம் வசித்வம், இப்படி 8 சித்திகளும் 8 ஐஸ்வர்யங்களும் அஷ்டலட்சுமி கடாட்சமும் கிடைக்குமா. ரோகம் விலகும், உடம்பிலிருந்து வந்த ஸ்கின் ப்ராப்ளம், சொறி சிரங்கு, கால் முடக்கம், எலும்பு சம்பந்தமான நோய்கள் அறவே விலகும். பெரிய பெரிய எதிரிகளை எல்லாம் எளிதாக வெல்லக்கூடிய அமைப்பு. இவ்வளவு நாளாக பயம் காட்டியிருந்தவங்களாம் இப்போ நம்மளை பார்த்தா பார்த்தும் பார்க்காம குமிஞ்சு ஓடி போயிடுவான். அந்த மாதிரி அமைப்பு. தன் வசமாக்கி கொள்றது, பெரிய பெரிய ஆட்களை தன் வசமாக்கிக்கிறது. மிகுந்த பயன் உள்ளவனும் கூட பெரிய தைரியவாதி ஆவான் அப்படின்னு போட்டிருக்கார். ரொம்ப பயந்த சபாவம் இருக்கிறவன் கூட இந்த காலகட்டத்தில் தைரியவாதி ஆகிடுவான். தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும், திருமண பிராப்தி உண்டாகும், மனைவி மக்கள் சேருவார்கள், வம்சவிருத்தி ஏற்படும், கடன் தொல்லை விலகும், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அபரிமிதமான கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, online business பண்ணக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், துணிமணிகள், ஆயத்த ஆடைகள், அப்பேரல்ஸ், இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பானதொரு முன்னேற்றம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம். மேல் படிப்பு வசதி உண்டாகும். வெளிநாட்டில் போய் மேல் படிப்பு படிக்கலாமா, அந்த மாதிரி யோகங்களை கொடுக்கிறார். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். சகலவிதமான நன்மை, வீடு, மனை, வாகனம், வசதி, பொருள், விவாகம், குழந்தை பாக்கியம், கடன் தீருதல், நோய் விலகுதல், வீட்டில் பெரியவங்க ஆசீர்வாதம், வீட்டில் உள்ளோர்கள் நிம்மதியாக இருக்கிறது. அனைவருக்கும் இந்த மூன்றாம் இடம் சனி நன்மையை செய்யும். ஒரு மகர ராசிக்காரன் ஒரு வீட்டில் இருந்தான்னா அவனை சுற்றி அந்த வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் நன்மை. தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். 100க்கு 120 மார்க். எந்த பரிகாரம் வேண்டியதில்லை. சனிப்பயிற்சி தங்களுக்கு விட அபரிமிதமான யோகம் வேறு எந்த ராசிக்கும் இல்லை. சூப்பர். அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய சனி பகவானை போற்றி வணங்கி சனிக்கிழமை தோறும் சனி பகவானை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து வந்தால் தரக்கூடிய பலன்களை இன்னும் அதிகமாக தருவார் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன்.
நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள்.
அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள், நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. என்னைய பள்ளி படிப்பு தான் படிக்க சொன்னாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு 12 ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட 50-60 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து, ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தந்த பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து 100க்கு 100% உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு 58 தலைமுறைன்னா பார்த்துக்குங்களேன். ஒரு தலைமுறை 100 வருஷம் இருந்தால் கூட 58 தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்குங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு 100க்கு 100% முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது இந்த மாதிரி பயிற்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே 250 யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்ரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் 9865098370 98650 98370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.